அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வ ஸல்லி வ பாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லாஹ் வ குலு ஷைஇ யகூலு அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நஃப்ஸிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்னத் அர்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி ரிலா நஃப்ஸிஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி இத்னத் அர்சிஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹில் மலிக்கல் குத்தூஸ். சுபூஹுன் குத்தூசுன் வ ரப்பநாத ரப்புல் மலாயிகத்துஹு வ ரூஹு. பிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வாலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹரு ரமலானே அருளை அளித்தருக. மூன்றாம் நாள் தராவீஹ் தொழுவதினால் அரிசுக்கு கீழ் ஓர் மலக்கு பாவ மன்னிப்பு கோரிக்கொண்டே இருப்பார். அல்ஹம்துலில்லாஹ். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நிச்சயமாக நானே அல்லாஹ், என்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. ஆகவே என்னையே வணங்குவாயாக. உங்களில் ஒருவர் மன தூய்மையுடன் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற சாட்சியத்தை கொண்டு என்னிடம் வந்தால் அவர் என் கோட்டைக்குள் நுழைந்து விட்டார். எவர் என் கோட்டையினுள் நுழைந்து விடுகிறாரோ அவர் என் வேதனை விட்டும் பாதுகாப்பு பெற்றுவிட்டார் என்று அல்லாஹ் தாலா கூறியதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாயிலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அருளினார்கள்.
இதுவும் ஐந்தாம் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளபடி பெரும்பாவங்களை விட்டு நீங்கியிருக்க வேண்டும் என்ற நிபந்தனையின்படி தண்டனை விட்டும் பாதுகாப்பு பெற்றுவிட்டார் என்பது கருத்தாக இருந்தால் எவ்வித பிரச்சனையும் இல்லை. அல்லது பெரும்பாவங்கள் இருப்பதுடன் இக்கலிமாவை கூறியிருந்தால் அப்பொழுது நிரந்தரமான வேதனை விட்டும் பாதுகாப்பு பெற்றுவிட்டார் என்பது கருத்தாகும். ஆனால் அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத் எவ்வித சட்டங்களுக்கும் உட்பட்டதல்ல. ஷிர்கை தவிர மற்ற எல்லா பாவங்களையும் தான் நாடியவர்களுக்கு மன்னித்திடுவதாக அல்லாஹு தாலா மிக தெளிவாக குரானில் ஷரீஃபில் அருளியுள்ளான். ஒரு ஹதீஸில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கூற மறுக்கும் வம்பர்களையே அல்லாஹு தாலா வேதனை செய்வான் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு ஹதீஸில் தீனை விட துனியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கும் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் திருக்கலிமா அல்லாஹு தாலாவுடைய கோபத்தை தடுக்கும். தீனை விட துனியாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவை ஒருவர் கூறிக்கொண்டிருந்தால் அப்போது அல்லாஹு தாலா நீ உன்னுடைய வாக்கில் உண்மையாளனாக இல்லை என கூறியுள்ளான் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ரு ரலியல்லாஹ் அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது: திக்ருகளில் மிகச் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், துவாக்களில் மிகச் சிறந்தது இஸ்திக்ஃபார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பின் குரானில் முஹம்மது என்ற குரானில் அறிந்து கொள்வீர், நிச்சயமாக அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. எனவே உம்முடைய பாவத்திற்கு மன்னிப்பு கேட்பீராக. இப்பிரிவின் முதல் ஹதீஸில் இக்கருத்து கூறப்பட்டுள்ளது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் திக்ருகளில் சிறந்தது என்பதற்குரிய காரணத்தை விளங்கி சூஃபியாக்கள் கூறுவதாவது: மனம் பரிசுத்தம் அடைவதற்கு இந்த திக்ரில் விசேஷமான தன்மை இருக்கிறது. இக்கலிமாவின் பரக்கத்தினால் மனதின் அழுக்குகள் நீங்கி அது பரிசுத்தம் அடைகிறது. அத்துடன் இஸ்திஃபாரும் சேர்ந்து கொண்டால் அதன் மகிமையை என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய மருத்துவ குறிப்பு: வாழைப்பூவில் செவ்வாழைப்பூ, பூப்பழ வாழைப்பூ, பூப்பழ வாழைப்பூ, மோரிஸ் பழ வாழைப்பூ என்று பல வகையான வாழைப்பூக்கள் இருக்கின்றன. இந்த பூவை வாங்கும்போது அந்த பூ இனிக்கிறதா கசக்கிறதா என்று முதலில் சாப்பிட்டு விட்டு அதை வாங்க வேண்டும். வாழைப்பூவை எடுத்து மேல் தோலை நீக்கிவிட்டு அந்த பூவை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வெட்டியவைகளை கெட்டி தயிரில் ஊற வைத்து லேசாக உப்பு கலந்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு தண்ணீர் குடிக்கலாம். இதுபோல் தினமும் 2 வேளை காலை மாலை சாப்பிட்டு வந்தால் மூலவியாதி குணமாகி விடுகிறது.
வசலாம் மா சலாமா.